வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை நிதானமானவர்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன்னுடைய நிதானத்தை கைவிடாமல் காக்கக்கூடிய ஒரு நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்கள். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் அதிகரித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் ஆண்டு பிறக்கிறது. குரு பகவானும் வக்ரத்தில் இருக்கிறார். திட்டமிட்டபடியே திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிக்க முடியாமல் போனாலும் கூட ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெற்று உங்களுடைய உற்சாகத்தை அதிகரித்து கொண்டே இருப்பீர்கள். குடும்பமாக இருந்தாலும் சரி, செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உத்தியோகம் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலேயுமே ஒரு வெற்றிக்காக நீங்கள் போராடி போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமைத்தான் ஆண்டு முழுவதுமே இருக்கும். எதிரிகளால் தொல்லை என்பது கூட சிறிது இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டு முழுவதுமே ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைத்தான் இருக்கிறது. புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாய் வக்கரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் விளங்குகிறார். சகாயஸ்தானத்தில் கேதுவும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆண்டு பிறக்கிறது. குடும்பத்தில் மன வருத்தங்கள், கொடுக்கல் வாங்கலில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கூட உங்களுடைய பங்களிப்பு என்பது அதிகமாக இருக்கும். குரு வக்கரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதால் உத்தியோக மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஆனால் பார்த்து கொண்டிருந்த தொழிலை விட, பார்த்து கொண்டிருந்த வேலையை விட அடுத்து கொஞ்சம் நிம்மதியையும் பொருளாதாரத்தில் ஏற்றத்தையும் தரக்கூடிய நிலைக்கு நீங்கள் மாறுவீர்கள். அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதால் எதையும் யோசித்து செய்யுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. என்ன குறுக்கீடு வந்தாலும் சரி, தோண்டி விடக்கூடாது என்பதில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். எவ்வளவு செல்வாக்கு மிக்கவர்களாக நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு காரியங்களையும் போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் அதையெல்லாம் மிகப்பெரிய சவாலாக எடுத்துக்கொண்டு வெற்றி பெற்று விடுவீர்கள். பெரிய பெரிய விஷயங்களை கூட நீங்கள் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஆண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே நேரம் சொந்த வீட்டிலேயே சனி சஞ்சரிப்பதால் பெரிய பாதிப்பு என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்காது. ஆனால் நூல் பிடித்தார் போல் ஒரு காரியம் நடக்காமல் அங்கங்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு இறுதியில் வெற்றி இலக்கை நீங்கள் எட்டி விடுவீர்கள். இதே மாதிரியான சூழ்நிலை சற்று அலுப்பை தந்தாலும் கூட உங்களை பொறுத்தவரை அதையெல்லாம் சவாலாக எடுத்து ஜெயித்து விடுவீர்கள். உடல் நலனில் உங்களுக்கு அக்கறையாக இருக்க வேண்டிய ஆண்டு.
சிறு சிறு அறுவை சிகிச்சை கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். பயப்பட வேண்டாம், எல்லாமே வெற்றியில் தான் முடியும். எந்த விதமான இசகு பிசகான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டு விடாது. முன்பின் அறியாதவர்களை நம்பி எந்த விஷயத்தையும் ஒப்படைக்காதீர்கள். உங்களுடைய வேலைகளை நீங்களே முன்னின்று செய்யும் பொழுது அது வெற்றி பெற்றுவிடும். யாரையும் நம்ப வேண்டாம். இந்த ஒற்றை வார்த்தையை மிகப்பெரிய வாழ்க்கையின் இந்த ஆண்டை கடப்பதற்குரிய ஒரு சொல்லாகவே நினைத்து கொள்ளுங்கள். அதே போல் எது கிடைத்தாலும், எந்த வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டினாலும் தவறாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி தோல்வி என்பதெல்லாம் அப்புறம்தான். அதே மாதிரி சனி பகவானுக்குரிய ஆலயங்களில் சென்று நீங்கள் பரிகாரம் செய்து கொள்வதும் மிக மிக அவசியம். இந்த ஆண்டில் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகுவும் 2ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். 8ஆம் இடம் என்பதால், அஷ்டமம் என்பதால் எதையும் யோசித்து தான் நீங்கள் செய்ய வேண்டும். மறைந்த ராகுவால் நிறைந்த தனலாபம் கிடைக்கும். ஆனால் அதற்கு கூட நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலைத்தான் இருக்கும். விரயங்கள் அதிகரிக்கும். ஒரு பெரும் தொகை கைக்கு வரும்பொழுது ஒரு மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். ஆனால் அடுத்த நிமிடமே அந்த தொகைக்கான ஒரு செலவு வீட்டு வாசலில் காத்து நிற்கும். எல்லாவற்றையும் சுப விரயமாக மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். மகிழ்ச்சி மனதில் நிலைக்க வேண்டும் என்றால் விட்டு கொடுத்து போங்கள். விட்டு கொடுத்து போபவர்கள் கெட்டு போவதில்லை. இது ஒரு விதி. அதே மாதிரி 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் வருமானத்தை காட்டிலும் உங்களுக்கு செலவை அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்து நீங்கள் அதை எப்படி சமாளிக்கிறீர்கள் என்று வேடிக்கை பார்ப்பார். ஆனால் கைமீறி போக எதையும் விடமாட்டார். நீங்கள் தெய்வாம்சத்துடன், தெய்வத்தின் பரிபூர்ண ஆசியுடன் நிம்மதியாகத்தான் இருப்பீர்கள். போட்டி, பந்தயங்கள், அலைச்சல், பயணங்கள் இதெல்லாம் அதிகரிக்கும். ஆனால் விடா கண்டன் தொடா கண்டனாக இருந்து எல்லாவற்றையும் முடித்து விடுவீர்கள். வீடு மாற்றம் உறுதியாக உண்டு. வாடகை வீட்டில் இருந்தீர்கள் என்றால் சொந்த வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அட்லீஸ்ட் ஒரு லீஸுக்காகவாவது ஒரு வீட்டை எடுத்து அந்த வீட்டில் குடிபோகக்கூடிய சூழ்நிலை இந்த ஆண்டில் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தடுமாறக்கூடிய சூழ்நிலையும் அதிகம் இருப்பதால் வீட்டில் உள்ளவர்களுக்கு, கணவனாக இருந்தீர்கள் என்றால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தீர்கள் என்றால் கணவருக்கு, குழந்தைகளுக்கு, பெற்றோர்களுக்கு எந்த வாக்கையும் கொடுக்காமல் இருங்கள். உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் அப்போதைக்கு அப்போது செய்து விடுங்கள். அதுதான் மிக மிக நல்லது. அதேபோல் நீண்ட காலமாக உங்களுக்கு தடைப்பட்டு வந்த காரியமெல்லாம் உங்களுக்கு இன்னும் தாமதமாகும். இது இன்னும் நடக்கவில்லையே என்று வருத்தப்படுவீர்கள். அது அப்படி நடக்காமல் இருப்பதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது என்பதை குறைந்த காலத்திற்கு பிறகு நீங்கள் அதை புரிந்து கொள்வீர்கள்.
அதேபோல் 11/5/2025 அன்று, அதாவது மே மாதம் 11ஆம் தேதி குரு பகவான் மிருகசிரீஷம் 3ஆம் பாதத்தில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அவருடைய பார்வை அங்கிருந்து 4, 6, 8 இந்த 3 இடங்களில் பதிகிறது. குருவின் பார்வை 4ஆம் இடத்தில் பதிவதால் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். கல்வி சம்பந்தமான வேலை கிடைக்கும். கல்வி சம்பந்தமாக ஒருவருக்கு உதவக்கூடி அதன் பொருட்டு ஒரு தொகையை நீங்கள் செலவழிக்கும் சூழ்நிலை இதெல்லாம் உருவாகும். சுப காரியங்கள் உங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கு ஒரு பிள்ளையார் சுழி போடுவீர்கள். வீடு கட்ட வேண்டும் அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்க்கக்கூடிய காலமெல்லாம் இந்த 9 மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு, அதாவது ஆண்டின் தொடக்கத்திலிருந்து அந்த கடைசி 3 மாதங்களில் கடகடவென நடந்துவிடும். குருவின் பார்வை 6ஆம் இடத்தில் பதிவதால் ருண ரோகஸ்தானம் புனிதமடைகிறது. அதாவது ஏதாவது நாள்பட்ட நோயில் இருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைத்துவிடும். உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் இதெல்லாம் எளிமையாக கிடைக்கக்கூடிய நேரம். மாற்றங்கள் அல்லது வேறு வேலைக்கு மாற்றல், ஊருக்கு மாற்றல் என்றால் அதையெல்லாம் 9 மாதத்திற்கு பிறகு நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் நல்லது. அதே நேரத்தில் குருவின் பார்வை 8ஆம் இடத்தில் பதிகிறது. இதனால் ஆயுள் ஸ்தானம் பலப்படும். ஆரோக்கியம் மிக சீராகும். அதெல்லாம் இந்த ஆண்டோட தொடக்கத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுத்தினா கூட ஆண்டோட இறுதியில் அது உங்களை சரிப்படுத்திட்டு போயிடும். பொது வாழ்வில் உங்களுக்கு ஏதாவது வீண் பழி ஏற்பட்டால் அதெல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். புதிய முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். கடை திறப்பு விழாக்கள், கட்டிடத்தை திறந்து அல்லது உங்களுடைய சொந்த கட்டிடத்தில் பிறர் வந்து ஒரு தொழிலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலம் நீங்கள் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வருடத்தின் தொடக்கம் முதல் கும்பராசிலேயே சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை, சனியின் பார்வை 2ஆம் இடத்தில், 5ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் பதிகிறது. இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தோமானால், சனியின் ஆதிக்கம் எந்த எந்த புது முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டாலும் அதை உங்களுக்கு அனுபவத்தாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலும் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷத்தை உருவாக்கி தருவார். புது புது உத்தியோகங்கள், புது புது அதிகாரிகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைப்பார்கள். அதேபோல் வருட தொடக்கத்தில் ஆண்டு பிறக்கும் பொழுதே மிதுன ராசிக்கு செல்லும் குரு பகவான் 8/10/2025, அதாவது ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்கு அதிசாரமாக செல்லப் போகிறார். அங்கு ஆண்டின் முடிவு வரை இருக்கும் அவர் உச்சம் பெற்று உங்களுக்கு பலத்தை தருவார். குருவின் பார்வை 5, 7, 9 இந்த 3 இடங்களில் பதியும். ஆக 5ஆம் இடத்தில் குரு பார்வை பதிவதால் நல்ல சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். பொருளாதாரத்தில் மேன்மை கிடைக்கும். முன்னோர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு முறையாக வந்து சேரும். அதேபோல் குருவின் பார்வை கலஸ்திரஸ்தானத்தில் பதிவதால் வீட்டில் உங்களால் அல்லது உங்களுக்கே கூட ஒரு மங்கள நிகழ்ச்சி நடக்கும். அதாவது நடக்காது என்று முடிந்து போன விஷயங்கள் கூட இப்பொழுது நடந்துவிடும்.
ஆடம்பர பொருட்கள் உங்களை தேடி வரும். பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் தடைகள் எல்லாம் விலகி பாகப் பிரிவினை ஏதாவது இருந்தால் சுமூகமாக நடக்கும். எல்லாவற்றிலும் ஏற்றம் என்பது ஆண்டின் முடிவில் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மிதுனத்திலும் குரு வக்கரம் பெற்று அமரக்கூடிய காலத்தில் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் திசை மாறி சென்றாலும் கூட விபரீத ராஜயோகத்தின் பலனால் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்துவிடும். புது புது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். எதிர்பாராத விரயங்கள் இருந்தாலும் கூட மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ஆரோக்கிய குறைபாடும் அதன் மூலம் மருத்துவ செலவும் கடைசி நேரத்தில் நடக்கும். உங்கள் உடல் உபாதைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கி மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கக்கூடிய நேரம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். கமெண்ட்ஸ் பகுதியில் இந்த வீடியோ குறித்து உங்களின் கருத்துக்களை கண்டிப்பாக பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.